Good evening friends. அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Dhanalakshmi யோட ட்ரா நம்பர் இருபத்தி அஞ்சுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். நாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா செவன் த்ரீ ஃபைவ் பாஸ் ஆயிருந்துச்சு. அதுக்கு ஆப்போசிட் வந்து டூ ஃபோர் நைன் இருக்குது, ரிசல்ட்டு டூ த்ரீ நைன். இங்கே டூ நைன் இருக்குது, டூ எயிட் நைன், எயிட்டோட பவர் த்ரீ. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நைன் ஜீரோ இருக்குது. நைன் ஜீரோ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நைன் த்ரீ ஜீரோ. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட் நம்பர் அஞ்சு நாலு, இது ரெண்டு இதை இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி வரும்னு சொல்லியிருந்தேன். அஞ்சு ஆறு ரெண்டு நாலு ஒன்பது ஆறு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு அஞ்சு நாலு நாலு ஒன்பது அஞ்சு வந்துச்சு அப்படின்னா எப்படி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு ஆப்போசிட்டில் ஆறு ரெண்டு இருக்குது. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி பன்னெண்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா செவன் த்ரீ ஃபைவ் பக்கத்துலேயே பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டாம் தேதிக்கான கெஸிங்கில் கொடுத்துருந்தேன் பன்னெண்டு செவன் த்ரீ ஃபைவ் வந்துச்சு, பன்னெண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பன்னெண்டு வந்துச்சு அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் தேதி கொடுத்த வீடியோவில் பார்த்தோன்னா அறுநூற்றி இருபத்தொன்று பாக்ஸ் கொடுத்துருந்தேன். அன்னைக்கு வரல, ஒரு நாள் விட்டு ரெண்டாம் தேதி கொடுத்தேன், மூணாம் தேதி வரல, நாலாம் தேதி வந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா சேம் அதே சார்ட்டு தான் கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செவன் த்ரீ ஃபைவ் பாஸ் ஆச்சு. அதை பேஸ் பண்ணியே பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி பன்னெண்டுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா டூ த்ரீ நைன் பாஸ் ஆச்சு. அதை பேஸ் பண்ணி நைன் த்ரீ ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாலு நாள் பார்த்தோம் அப்படின்னா செவன் த்ரீ ஃபைவ் ஆரம்பிச்சு two three nine nine three zero six one two அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து கண்டினியூவாக நாலு நாள் ரிசல்ட்டு இந்த சார்ட்டில் பாஸ் ஆகிருக்கு. வரக்கூடிய நாட்களில் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். நைன் த்ரீ ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. வரக்கூடிய நாட்களில் இதில் பேலன்ஸ் நம்பர் ஐநூற்றி நாற்பது வரும். ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், ஐநூற்றி நாற்பது கண்டிப்பாக இருக்கும். இல்லை ஐநூறு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஐநூறு அல்லது ஐநூற்றி நாற்பது. அதே மாதிரி இரநூத்தி பதினஞ்சு அல்ல நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும்.
அதனால் உங்களோட கெஸ்ஸிங் நம்பர்ஸ் வந்து எப்போவுமே பார்த்தோம் அப்படின்னா டெய்லி ஒரு நம்பர்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறத விட சார்ட்ல இருந்து ஒரு நம்பர் சூஸ் பண்ணுங்கள், ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது ரிசல்ட் வந்த நம்பரோட பேலன்ஸ் நம்பர் கண்டிப்பாக அந்த நம்பர் வந்து பாஸ் ஆகும். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம்னா நாலு நாள் ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு பார்த்துக்கோங்க. Seven three five two three nine, அதை பேஸ் பண்ணி நைன் த்ரீ ஜீரோ, அதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் ஒன் டூ அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு நீங்கள் நம்பர்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்னா அறுநூற்றி பன்னெண்டு பாஸ் ஆகிருக்கு. ஆறுக்கு பதிலாக அஞ்சு வரும் அப்படின்னு கெஸ் பண்ணிங்கன்னா அஞ்சை பேஸ் பண்ணி எடுக்கலாம். இல்லை ஆறுக்கு பதிலாக ஜீரோ வரும் அப்படின்னா ஜீரோ பேஸ் பண்ணி எடுக்கலாம். ஆறுக்கு பதிலாக ஒன்று வரும் அப்படின்னா ஒன்று பேஸ் பண்ணி எடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த சார்ட்லேருந்து கண்டிப்பாக நம்பர்ஸ் எடுக்கலாம். அறுநூற்றி பன்னெண்டு ஏ போர்டில் ஆறு, எகெயின் ஏ போர்டில் ஆறு வரும், டபுள்ஸ் வரும் அப்படின்னா டபுள் சிக்ஸ் இருக்குது, அதை பேஸ் பண்ணி டூ இருக்குது, ஃபைவ் இருக்குது. இப்போ டபுள் சிக்ஸ் டூ வருமா, இல்லை சிக்ஸ் டூ எயிட் வருமா, சிக்ஸ் எயிட் டூ வருமா? இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் கண்டிப்பாக சிக்ஸ் வந்து டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா டபுள் சிக்ஸ் வர சான்ஸ் இருக்கும். டபுள் சிக்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஃபைவ் டபுள் சிக்ஸ் வரலாம், இல்லை டூ டபுள் சிக்ஸ் வரலாம். இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் டபுள் சிக்ஸ் இருக்குது. இல்லை ஒரு சிக்ஸுக்கு பதிலாக நைன் வந்துச்சு அப்படின்னா ஃபைவ் சிக்ஸ் நைன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் நைன் இருக்குது, டபுள் சிக்ஸ் டூ இருக்குது, சிக்ஸ் டூ சிக்ஸ் இருக்குது. அதே தான் இங்கே இருக்குது, six two six or two double six. அந்த மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் எடுக்கல தான் இருக்குது, எடுக்கிறதுல தான் இருக்குது. ஏ போர்டில் என்ன நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் சார்ட்டில் இருந்து நம்பர்ஸ் எடுங்க, அந்த நம்பர் வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். இன்றைக்கி கூட பார்த்தீங்க அப்படின்னா கெஸ்ஸிங் நம்பர்ஸ் வந்து நண்பர் ஒருத்தர் சிக்ஸ் டூ ஒன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அதை பாக்ஸாக ட்ரை பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் கிடச்சிருக்கும் இன்றைக்கி அறுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிறது. அதே மாதிரி வீடியோ பார்க்குறவங்க உங்களோட கெஸ்ஸிங் நம்பர்ஸ் என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் கொடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு சார்ட்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நானூற்றி அறுபது ஐநூற்றி பதிமூணு நூற்றி இருபத்தி நாலு எழுநூற்றி பதினஞ்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபது இரநூத்தி பதினஞ்சு எட்நூற்றி பத்தொன்பது எழுநூற்றி முப்பத்தஞ்சு அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிசி முப்பது பாஸ் ஆச்சு, அதை நைன் த்ரீ ஜீரோ ரிசல்ட்டு முப்பது பாஸ் ஆச்சு.
ரெண்டு நம்பர். அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்பர் சிக்ஸ் ஒன் அறுநூற்றி பன்னெண்டு ரிசல்ட் இன்றைக்கி சிக்ஸ் ஒன் பாஸ் ஆச்சு. இதில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, இதில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ மூணாவது நாள் இதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா நாலு அஞ்சு அல்லது அஞ்சு நாலு வர சான்சஸ் இருக்கும். நாலு அஞ்சு அல்லது அஞ்சு நாலு வர சான்சஸ் இருக்கும். இன்னொரு சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நைன் ஜீரோ இருக்குது, ரிசல்ட்டு நைன் த்ரீ ஜீரோ. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் ஒன் அப்படிங்கிறது இருக்குது. இதில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு, இதில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு, இங்கே நாலு அஞ்சு இருக்குது, இங்கே அஞ்சு எட்டு இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா அஞ்சு காமன் நானூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற பாக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். நாலு அஞ்சு எட்டு, நாலு அஞ்சு அல்லது அஞ்சு நாலு, அஞ்சு எட்டு அல்லது எட்டு அஞ்சு, இந்த ரெண்டு இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா நாலு அஞ்சு எட்டு பாக்ஸ் வர சான்சஸ் இருக்கலாம். இந்த ரிசல்ட்டு ரெண்டு நாள் பேஸ் பண்ணி வந்திருக்கு, இந்த ரிசல்ட்டு ரெண்டு நாள் பேஸ் பண்ணி வந்திருக்கு. ஸோ நாலு அஞ்சு எட்டு, இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு எட்டு இருக்குது, நாலு அஞ்சு இருக்குது. டேரெக்டாக பார்த்தோன்னா நாலு அஞ்சு எட்டு, நாலு அஞ்சு ஆறு, நாலு அஞ்சு ஜீரோ. ஸோ நாலு அஞ்சு ஏழு இருக்குது, நாலு அஞ்சு ஒன்பது இருக்குது, நாலு அஞ்சு ஆறு இருக்குது. ஸோ நாலு அஞ்சை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா நாலு அஞ்சு அஞ்சு எட்டு கொடுத்துருக்கேன், நாலு அஞ்சு எட்டு. இல்லை அப்படின்னா சார்ட்லேருந்து என்ன நம்பர்ஸ் வரும்னு பார்த்துக்கோங்க. நாலு அஞ்சு ஆறு இருக்குது, நாலு அஞ்சு எட்டு இருக்குது, நாலு அஞ்சு ஜீரோ இருக்குது. இங்கேயும் பார்த்தோன்னா நாலு அஞ்சு ஏழு, நாலு அஞ்சு ஒன்பது, நாலு அஞ்சு நாலு ஒன்பது, நாலு அஞ்சு ஒன்பது, இங்கே அஞ்சு நாலு ஒன்பது. ஸோ அந்த மாதிரி உங்களோட கெஸ்ஸிங் நம்பர்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சார்ட்லேருந்து எடுங்க. எடுத்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க கொடுங்க. கரெக்டாக எடுத்து கரெக்டாக எடுத்து மீன்ஸ் என்னென்னா உங்களோட கெஸ்ஸிங் நம்பர்ஸ் கொடுங்க, அது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகுமா அப்படிங்கிறது பார்ப்போம். இப்போ ஏ போர்டில் வந்து ஆறு பாஸ் ஆகிருக்கு. எகைன் ஆறு இல்லை அஞ்சு அப்படிங்கிற நம்பர் உங்களோட கெஸ்ஸிங்கில் ஆறுக்கு பதிலாக ஒன்பது வருமா, இல்லை ஏழு வருமா, அஞ்சு வருமா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. அஞ்சு நாலு அல்லது நாலு அஞ்சுன்னு கொடுத்துருந்தேன், அதை பேஸ் பண்ணி என்னென்ன நம்பர்ஸ் இருக்குன்னு கொடுத்துட்டேன். முப்பது ஆல்ரெடி பாஸ் ஆகிருக்கு, நாற்பது பாஸ் ஆகலாம், நாற்பத்தி அஞ்சு பாஸ் ஆகலாம், நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஏழுங்கிறது, அறுபத்தி எட்டு, அறுபத்தஞ்சு இல்லை ஐம்பத்தி ஆறு, ஏழ்நூற்றி ஒன்று, ஜீரோ ஒன்று, எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு, அறுநூற்றி பதினெட்டு, அறுநூற்றி எண்பத்தாறு, அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு, இல்லை இரநூத்தி அறுபத்தாறு, இல்லை six two six, six two eight, அந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்குது. இந்த நம்பர்ஸ் எதுவுமே கன்ஃபார்ம் நம்பர்ஸ் இல்லை. இப்படி நம்பர்ஸ் வரலாம். நீங்கள் சார்ட்டில் இருந்து என்ன நம்பர் சூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். எப்படி வரும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். அதை பேஸ் பண்ணி எப்படி வரலாம் அப்படிங்கிற நம்பர்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, all the best, thank you.